வணக்கம். உத்தரவை மீறி பயணித்த காரை காவல்துறை மடக்கி பிடித்திருக்கிறது. காவல்துறையினரின் உத்தரவை மீறி பயணித்த இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மதுபோதையில் காரினை செலுத்திய இருபது வயதுடைய நபர் ஒருவரை இவ்வாறு பண்டாரகம காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பிறந்தநாள் வீடொன்றில் கலந்து கொண்டு வீடு திரும்பும் வேளையில் குறித்த நபரை காவல்துறையினர் வீதி போக்குவரத்து சோதனைக்காக நிறுத்துமாறு சைகை செய்திருக்கிறார்கள். எனினும் குறித்த நபர் காவல்துறையினரின் சைகையினை பொருட்படுத்தாமல் காரை வேகமாக செலுத்தியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து காவல்துறை அதிகாரிகள் உந்துருளியில் குறித்த காரை தடுத்து நிறுத்துவதற்காக சென்றிருக்கிறார்கள். அதிவேகம் காரணமாக குறித்த கார் ஏனைய வாகனங்களோடு மோதுண்டு விபத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. களனிகம அதிவேக நெடுஞ்சாலை நுழைவாயிலுக்கு செல்லும் பாதையில் குறித்த நபர் காரை செலுத்தி சென்றிருக்கிறார். எனவே காரை பின்தொடர்ந்து சென்ற காவல்துறை அதிகாரிகள் களனிகம நுழைவாயிலில் கடமையில் ஈடுபடும் காவல்துறை அதிகாரியிடம் குறித்த தகவலை அறிவித்து காரை நிறுத்தும்படி கூறியிருக்கிறார்கள். அதற்கமைய துரிதமாக செயற்பட்டு காரை நிறுத்தி குறித்த நபரை காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். அரசாங்க வேலை பெற்றுத் தருவதாக கூறி கையூட்டல் பெற்ற இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அரசாங்க வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி நால்வரிடமிருந்து ஐந்தாயிரம் ரூபாய் கையூட்டல் பெற்ற பெண் உட்பட இருவரை கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு கைது செய்திருக்கிறது. குட்டிகல பதலங்கல பகுதியில் வைத்து சந்தேக நபர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட நபர்கள் எம்பிலிப்பிட்டிய நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் அவர்களில் ஒருவரை எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டிருக்கிறார். மற்ற சந்தேக நபரை தலா ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீரப்பிணைகளில் விடுவிக்க உத்தரவிடப்பட்டிருக்கிறது. இவைதான் நாங்கள் எடுத்து வந்த சில முக்கியமான செய்திகள். இது தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.